வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தாறுமாறாகவும் தடாலடியாகவும் சரிஞ்சிட்டு இருக்கு. அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபதாம், எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதாம், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக காணப்படுறவில்லை. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் ஒரு கிராமுக்கு இருபது ரூபாயும் கிலோவுக்கு இருபதாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலையானது தொடர் சரிவில் மட்டுமே காணப்படவில்லை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாம், சவரன் விலை ஒரு லட்சத்து முன்னூத்தி அறுபதாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து நானூத்தி ஐம்பதாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த ஒரு வாரத்தில் அரை பவுனுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பதும் சவரனுக்கு நான்காயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்க வேலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூறாம், சவரன் தொண்ணூத்தி ரெண்டாயிரமும், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாயாக காணப்படுற விலை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் அரை பவுனுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும் சவரனுக்கு நான்காயிரம் ரூபாய் கடந்த ஒரு வாரத்தில் ஏற்றங்கள் அனைத்தும் போக சரிவு காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப ஐயாயிரம் வரை சரிய வாய்ப்புகள்.